அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மகாபாரதத்துல வரக்கூடிய ஒரு சின்ன பகுதியை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மகாபாரதம்னா என்ன, மகாபாரதத்தை எழுதியவர் யார் அப்படிங்கறத பார்க்கலாம். மகாபாரதம் அறம், பொருள், இன்பம், வீடு பேறு எனும் மனிதனுடைய நால்வகை நோக்கங்களையும் சமூகத்துடனும் உலகத்துடனும் தனிப்பட்டவர்க்கு உரிய உறவுகளையும் பல வினைகள் பற்றியும் இந்த மகாபாரதம் விளக்க முற்படுகின்றது. சரி, அப்படிப்பட்ட இந்த மகாபாரதத்தை எழுதியவர் யாரு? வேத வியாசர் அப்படிங்கிற ஒரு முனிவரால இயற்றப்பட்டதுதான் மகாபாரதம். இன்னைக்கு நம்ம மகாபாரதத்துல வரக்கூடிய திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரர் இந்த மூவருடைய பிறப்பின் ரகசியத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அஸ்தினாபுரத்து மகாராஜாவான சந்தனு சக்கரவர்த்தி கங்காதேவி அப்படிங்கிறவங்கள திருமணம் செஞ்சுக்கிறாரு. இவங்க இருவருக்கும் மகனாக பிறந்தவர் தான் பீஷ்மர். சில நிபந்தனைகள் காரணமாக பீஷ்மர் பிறந்ததுமே கங்காதேவி சந்தனு மகாராஜாவை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. தன்னுடைய மகனான பீஷ்மரை கல்வியிலும் வீரத்திலும் சிறந்தவனாக வளர்த்து மறுபடியும் சந்தனு மகாராஜா கிட்டவே கொடுத்து விட்டு அங்கிருந்து புறப்பட்டு விடுவாங்க கங்காதேவி. அதுக்கு பிறகுதான் பீஷ்மர் அஸ்தினாபுரத்துக்கே இளவரசனாக பதவி ஏற்கிறாரு. கொஞ்ச காலம் கழிச்சு சந்தனு மகாராஜா சத்தியவதி அப்படிங்கிற மீனவ குலத்து பெண்ணை திருமணம் செஞ்சுக்கணும்னு விரும்பினாரு. உடனே சத்தியவதியோடைய தந்தை கிட்ட எனக்கு உங்க பெண்ணை திருமணம் செஞ்சு தாங்கன்னு கேட்டாரு. அப்போ அவளுடைய தந்தை என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த அஸ்தினாபுரத்துக்கு பீஷ்மருக்கு பதிலா சத்தியவதியோடைய புதல்வர்கள் தான் இளவரசர்களா இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. உடனே சந்தனு மகாராஜா, இது நம்ம பீஷ்மருக்கு செய்யக்கூடிய துரோகம் அல்லவா அப்படின்னு நினைச்சு அங்கிருந்து மௌனமா கிளம்பிட்டாரு. என்னதான் அங்கிருந்து மௌனமாக புறப்பட்டாலும் சத்தியவதியோட நினைப்பு சந்தனு மகாராஜாவை வருத்தமடைய செய்தது. தன்னுடைய தந்தை வருத்தமாக இருப்பதை பார்த்த பீஷ்மர், இனி நான் பிரம்மச்சாரியம் மேற்கொள்கிறேன் அப்படின்னு சந்தனு மகாராஜா கிட்டையும் சத்தியவதியிடமும் சொன்னாரு. அதுக்கப்புறம்தான் சந்தனு மகாராஜாவுக்கும் சத்தியவதிக்கும் திருமணம் நடைபெற்றது. பிறகு சந்தனு சக்கரவர்த்திக்கும் சத்தியவதிக்கும் இரு மகன்கள் பிறந்தாங்க. ஒருத்தர் சித்ராங்கதன், மற்றொருவர் விசித்திர வீரியன். சிறிது காலத்தில் சந்தனு சக்கரவர்த்தி இறந்து விடுகிறார். தந்தையுடைய இறப்பிற்கு பிறகு மூத்த மகனான பீஷ்மரே முடிசூட வேண்டும். ஆனா தன்னுடைய தந்தையின் திருமணத்திற்காக அவர் பிரம்மச்சரியம் மேற்கொள்வதனால அவரால் பதவி ஏற்க முடியாது. தன்னுடைய தம்பியான சித்ராங்கதனை அஸ்தினாபுரத்திற்கு மன்னனாக முடிசூட்டினார் பீஷ்மர்.
ஆனால் ஒரு போரில் சித்ராங்கதன் இறந்து விடுகிறான். பின் விசித்திர வீரியன் அஸ்தினாபுரத்திற்கு மன்னனாக பதவியேற்றான். அதற்கு பிறகு விசித்திர வீரியனுக்கு திருமணம் செஞ்சு வைக்க நினைச்சாரு பீஷ்மர். அதனால காசி நாட்டு மன்னனுடைய மூன்று மகள்களை கவர்ந்து வந்தாரு. அந்த மூன்று பெண்களுடைய பேர் என்னன்னா அம்பை, அம்பிகை, அம்பாலிகா. இதுல மூத்தவளான அம்பை, நான் சால்வ மன்னனைத்தான் விரும்புறேன் அப்படின்னு பீஷ்மர் கிட்ட சொன்னான். அதனால பீஷ்மர் அவளை மட்டும் அங்கிருந்து விட்டு விட்டாரு. மற்ற இருவரான அம்பிகை, அம்பாலிகா இருவரையும் விசித்திர வீரியனுக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு. திருமணமான பிறகு குழந்தை பாக்கியம் பெறாமலேயே சிறிது காலத்தில் விசித்திர வீரியன் காச நோயால் பாதிக்கப்பட்டு இறந்துவிட்டான். இதனால் வாரிசு இல்லாமல் தவிக்கிறது குருவம்சம். கவலை அடைந்தார் பீஷ்மர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சத்தியவதி பீஷ்மரிடம், நான் உனக்கு செஞ்ச துரோகத்தினாலதான் இன்னைக்கு நம்ம வம்சமே வாரிசு இல்லாம நிக்குது அப்படின்னு ரொம்ப கவலையா சொன்னாங்க. அதனால நீ அம்பிகை, அம்பாலிகா இருவரையும் திருமணம் செய்து வாரிசு பெற்று வாழ வேண்டும் என்றாள் சத்தியவதி. அதற்கு உடனே பீஷ்மர், கடல் நீர் வற்றி தரையானாலும், குளிர்ந்த சந்தனம் வெப்பத்தை கொடுத்தாலும், சூரியன் குளிரை கொடுத்தாலும் பீஷ்மர் நான் ஒருபோதும் என் சபதத்தை விட்டு விலக மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போதுதான் சத்தியவதி பீஷ்மரிடம், நம்ம குலம் தழைக்கணும்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு அப்படின்னு தன்னுடைய கதையை சொல்ல ஆரம்பிச்சாங்க. நான் என்னுடைய இளம் வயதில் என்னோட தந்தைக்கு ரொம்ப உதவியா இருப்பேன். அப்போ யமுனை ஆற்றுல என்னோட படகுல ஒரு முனிவர் ஏறினாரு. அவருடைய பேர் என்னன்னா பராசரர் முனிவர். அவருடைய திவ்ய சக்தியால எனக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பிறந்த சிறிது காலத்திலேயே எல்லா ஆசையும் துறந்தவனா அவனுடைய தந்தையான பராசரர் முனிவரோடு காற்றுக்குள்ள சென்று விட்டான். அப்போ அந்த முனிவர் கிட்ட நான் ஒரு வரத்தை கேட்டுக்கிட்டேன். அது என்ன வரம்னா, என்னுடைய கன்னித்தன்மையை மீண்டும் பெற வேண்டும் அப்படிங்கிற வரத்தை கேட்டுக்கிட்டேன். அவரும் அந்த வரத்தை எனக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி அந்த பையன் என்னை விட்டு பிரிஞ்சு போகும்போது என்கிட்ட ஒன்னு சொன்னான். எப்போது என்ன நினைத்து வேண்டினாலும் நான் வருவேன் அப்படின்னு சொன்னான். நம்ம குலத்தை விருத்தி செய்ய அவனை நம்ம அழைப்போம் அப்படின்னு சத்தியவதி சொன்னாங்க. பீஷ்மரும் அதுக்கு ஒப்புக்கொண்டார். பராசரர் முனிவருடைய திவ்ய சக்தியின் மூலமாக சத்தியவதிக்கு கிடைத்த மகன்தான் வேதவியாசர். அவரைத்தான் இப்போ தன்னுடைய குலத்தை விருத்தி செய்யறதுக்காக சத்தியவதி மனமுருகி வேண்டிருக்காங்க.
சத்தியவதி வேதவியாசரை நினைத்து வேண்ட அவர் அங்கு வந்தார். பின் சத்தியவதி வேதவியாசரிடம், உனது திவ்ய சக்தியின் மூலமாக அம்பிகையும் அம்பாலிகாவும் கருவுற வேண்டும் என்று வேண்டினாள். தனது தாயின் வேண்டுகோளுக்கு இணங்க அவரும் ஒப்புக்கொண்டார். வேதவியாசர் பாக்குறதுக்கு நீண்ட தாடியும் கரிய நிறமும் சடாமுடியோட இருப்பாரு. அம்பிகை வேதவியாசரை பார்த்ததும் அவரை பார்த்து அஞ்சி கண்ணை மூடிக்கிட்டா. அதற்கு பிறகு அவருடைய திவ்ய சக்தியின் மூலமாக அம்பிகை கருவுற்றாள். அதற்கு பின் சத்தியவதி வேதவியாசரிடம், அம்பிகை குழந்தை பெறுவாளா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வேதவியாசர், அவள் பெறப்போகும் பிள்ளை பத்தாயிரம் யானையின் பலம் உடையவன், நூறு பிள்ளைகளை பெறப்போறவன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா தன்னுடைய தாய் செய்த தவறால் அவன் குருடனாக பிறப்பான் அப்படின்னு சொன்னாரு. அப்படி குருடனாக பிறந்த குழந்தைதான் திருதராஷ்டிரன். பிறகு அம்பாலிகா வேதவியாசரை பார்த்தா. வேதவியாசருடைய உருவத்தை பார்த்து அருவருப்பா நினைச்சு தன்னுடைய உடலை சுருக்கிக்கிட்டா. பின் வேதவியாசருடைய திவ்ய சக்தியினால அவ கருவுற்றா. உடனே சத்தியவதி, அம்பாலிகா குழந்தை பெறுவாளா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வேதவியாசர், அவளால் பிறக்கும் குழந்தை வெளிரி போய் பிறக்கும் அப்படின்னு சொன்னாரு. அப்படி பிறந்த குழந்தை தான் பாண்டு. அம்பிகை அம்பாலிகா ரெண்டு பேருக்குமே குழந்தை பிறந்துருச்சு. ஆனா இரண்டு குழந்தையுமே ஒரு குறையோட பிறந்ததுனால சத்தியவதி வேதவியாசர் கிட்ட, நீ உன்னுடைய திவ்ய சக்தியினால அம்பிகைய மீண்டும் கருவுறச் செய்ய வேண்டும் அப்படின்னு வேண்டினாங்க. அவரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். ஆனா அம்பிகைக்கு இதுல விருப்பம் இல்ல. அதனால தன்னுடைய பணிப்பெண்ண அலங்கரித்து வியாசரின் முன் அனுப்பினாள். வந்தது அம்பிகை இல்லைன்னு வியாசருக்கு தெரிஞ்சும் வியாசர் அந்த பணிப்பெண்ணுக்கு தன்னுடைய திவ்ய சக்தியின் மூலமாக கருவுறச் செய்தார். உனக்கு பிறக்க போகும் குழந்தை புத்திசாலியாகவும் நற்குணங்கள் நிறைந்தவனாகவும் அறத்தை பின்பற்றக்கூடியவனாகவும் இருப்பான் என்றார். அப்படி பிறந்த குழந்தைதான் விதுரன். இப்படித்தான் திருதராஷ்டிரர், பாண்டு, விதுரர் ஆகியோர் பிறந்தாங்க. அதுக்கப்புறமா திருதராஷ்டிரருக்கு காந்தாரா நாட்டு இளவரசியான காந்தாரிய திருமணம் செஞ்சு வச்சாங்க. தன்னுடைய கணவரான திருதராஷ்டிரருக்கு கண் பார்வை இல்லாததுனால தனக்கு மட்டும் கண் பார்வை தெரியும் அப்படிங்கிற அகங்காரம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக காந்தாரி தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கண்ணை கட்டிக்கிட்டு வாழ்ந்தாங்க. மேலும் பாண்டவருக்கு குந்தி போஜனின் வளர்ப்பு மகளான குந்திய திருமணம் செஞ்சு வச்சாங்க. விதுரருக்கு சுலபாவை திருமணம் செஞ்சு வச்சாங்க.
இத்துடன் dhritarashtra, பாண்டு, விதுரர் ஆகியோரோட பிறப்பின் ரகசியம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே மாதிரியான மகாபாரதத்துல வரக்கூடிய சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா Uthiripookal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.